ஹஜ்ஜி பற்றி சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹாஜிகளும் இதை ஆழமாக கவனித்தால் அவருடைய ஹஜ் பயணம் சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஹஜ்ஜினுடைய நாயகர்கள் யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய வரலாற்றை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் செய்த தியாகங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே பாஸ்போர்ட் எடுங்க, விசா எடுங்க, எக்ஸ்சேஞ்ச் எடுங்க, நல்ல கம்பெனியா பாருங்க, இதெல்லாம் எல்லாம் பாருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு தக்குவாக விட்டு விட்டால் எப்படி? ஹஜ்ஜுக்கு முன்னாலே வட்டி தான் வாங்கினாரு, போயிட்டு வந்து வட்டி தான் வாங்குறாரு. ஹஜ்ஜுக்கு போனதுக்கு முன்னாலும் வரதட்சணை தான் வாங்கினாரு, போயிட்டு வந்து அதான் வாங்குறாரு. அதுக்கு முன்னாலும் போய் தான் பேசினாரு, போயிட்டு வந்து புறம் போய் தான் பேசுறாரு. அதே புறம், அதே ஏமாற்று, அதே மோசடி, அதே லஞ்சம், அதே ஊழல். எதுக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்? இஸ்லாத்தில் இறைவனுக்கு படைப்பது என்ற ஒரு கோட்பாடு கிடையாது. மற்ற சமயங்கள் இருப்பதை போன்று ஒரு பொருளை அல்லது ஒரு பிராணியை இறைவனுக்கு படைப்பது என்ற ஒரு கருத்து இல்லை. ஆக ஒவ்வொன்றும் அரஃபாத் பெருவழியிலே நீங்கள் நிற்கிறீர்கள் என்று சொன்னால் நாளை மகஷர் இப்படித்தான் இருக்க போகிறது. அதனுடைய ஒரு சிறிய பகுதி தான், ஒரு மினியேச்சர் தான் இந்த அரஃபா என்பது. சகோதரத்துவம், உலக சகோதரத்துவம், யூனிவர்சலிசம். நீங்கள் எந்த நாட்டிலும் பிறந்திருக்கலாம், எந்த மொழியை பேசுபவராக இருக்கலாம், நீங்கள் அங்கே வந்துவிட்டால் எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். இஸ்லாத்தினுடைய மிக பெரும் சிறப்பு. அன்புக்குரிய பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஹஜ்ஜுடைய காலம், மக்களெல்லாம் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு விட்டார்கள், புறப்பட தயாராக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ஹஜ்ஜு பற்றி சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஹாஜிகளும் இதை ஆழமாக கவனித்தால் அவருடைய ஹஜ் பயணம் சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு வணக்கத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஹஜ்ஜினுடைய சிறப்பு என்னவென்றால் எல்லா வணக்கங்களும் ஒரு சேர அமையப்பெற்ற ஒரு இபாதத். தொழுகைக்கான கூறுகளும் அங்கே உண்டு, நோன்பில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளும் ஹஜ்ஜிலே உண்டு, இறைபாதையில் செலவிடுதல் என்ற ஒரு கருத்தும் ஹஜ்ஜிலே இருக்கிறது, ஜிஹாதுக்கான கூறுகள் அங்கே இருக்கிறது, ஹிஜ்ரத் செய்வதற்கான கூறுகள் எல்லாமே ஹஜ்ஜிலே அடங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தாக நாம் இதனை பார்க்கிறோம். ஆக ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னால அது பற்றிய தகவல்களை அறிந்து கொண்டு போனால் நன்றாக இருக்கும். சாதாரண சுற்றுப்பயணம் செல்வதற்கு முன்னரே ஒரு கைடு கொடுக்குறார்கள். சிங்கப்பூரில் என்னெல்லாம் பார்க்கணும், பேங்காக்கில் என்ன பார்க்கணும்னு கொடுக்குறாங்க. ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னால் அவற்றெல்லாம் தெரிந்து கொண்டு போகக்கூடாதா? ஆகவே எப்படி ஹஜ்ஜி செய்வது என்பதை பற்றிய குறிப்புகள் நாம் எண்ணுவது போன்று அது ஒன்றும் மிக கடினமானதோ, புரிந்து கொள்ள முடியாததோ, ஓத முடியாததோ, மனப்பாடம் செய்ய முடியாத விஷயம் அல்ல. ஏதோ ஒரு குருவை வைத்துக் கொண்டுதான் அதை செய்வேன் நிலைக்கு நாம் ஆளாகிவிட்டோம். அவ்வளோ ஒன்றும் சிரமம்லாம் ஒன்றும் கிடையாது. மிக எளிதானதுதான், மனப்பாடம் செய்யக்கூடியதுதான். அப்படி மனப்பாடம் செய்ய முடியவில்லை என்றால் ஒரு பாக்கெட் டைரியில அந்த துவாக்களை எழுதி வைத்தால் அங்கே ஓதினால் போதுமானது. ஆகவே நாமே அறிந்து புரிந்து அதை செய்கின்ற போது ஏற்படுகிற மகிழ்ச்சி அலாதியானது. ஆகவே பெரிய சுமையாக செய்ய முடியாத ஒன்றாக பலர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ஓதக்கூடிய விஷயங்கள்லாம் அதெல்லாம் புரியாதுங்க, ஒரு ஆள் ஒன்றா வரணுங்க, வந்து சொல்லிக் கொடுத்தா தாங்க செய்ய முடியும் என்ற நிலைக்கு கொண்டு விட்டு விட்டோம். ஆகவே இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அத்தோடு ஹஜ்ஜினுடைய நாயகர்கள் யார்? இஸ்மாயில் அலை இஸ்லாமும் இப்ராஹிம் அலை இஸ்லாம். அவருடைய வரலாற்றை கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் செய்த தியாகங்களை புரிந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜிலே செய்கின்ற பெரும்பாலான கடமைகள் அவர்களுடைய தியாகத்தை ஒட்டித்தான் அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஹஜ்ஜுடைய நோக்கம், அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிலே ஹஜ்ஜினுடைய வழிமுறைகள் சொல்லித்தரப்படுகிறது. ஹஜ் வழிகாட்டி முகாம்கள் என்றெல்லாம் பல வைக்கப்படுகின்றன, வரவேற்புக்குரியதுதான். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? ஹஜ்ஜுடைய நோக்கம் எந்த கடமையை எடுத்துக்கொண்டாலும், அது தொழுகையோ நோன்போ எதுவாக இருந்தாலும், எதற்காக, எப்படி என்கிற கேள்விக்கு நமக்கு விடை தெரியும், எதற்காக என்ற கேள்விக்கு விடை தெரியாது. ஹஜ்ஜி எப்படி செய்யணும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். துல் ஹஜ்ஜி ஒன்பதுல எங்க இருக்கணும், பத்துல எங்க இருக்கணும், மினால என்ன செய்யணும், எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எதற்காக? ஹஜ்ஜினுடைய பிரதான நோக்கம் தக்வா. ஃபதஸவ்வஜு ஃபஇன்ன கைரஸ் ஸாதி தக்வா. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஹஜ்ஜுக்கான ஆயத்தங்களை செய்து கொள்ளுங்கள், ஆனால் நீங்கள் செய்கின்ற ஆயத்தங்களிலே மிக மேலானது ஹைரானது ஜாதி தக்வா, தக்வா தான். ஆக பாஸ்போர்ட் எடுங்க, விசா எடுங்க, எக்ஸ்சேஞ்ச் எடுங்க, நல்ல கம்பெனியாக பாருங்க, இதெல்லாம் எல்லாம் பாருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு தக்குவாவை விட்டு விட்டால் எப்படி? ஆகவே ஹஜ்ஜின் மூலமாக இறைவன் எதை எதிர்பார்க்கிறான்? நீங்கள் இவ்வளவு பெரிய பயணம், இத்தனை பொருள் செலவு, குடும்பத்தை பிரிந்திருத்தல், அங்குள்ள பல்வேறு சிரமங்கள், இத்தனையும் தாங்கி கொண்டு ஹஜ்ஜுக்கு முன்னாலே எப்படி இருந்தாரோ ஹஜ்ஜுக்கு பிறகும் அதே மாதிரிதான் இருக்கிறார் என்று சொன்னால் அது என்ன? அந்த வணக்கம் எதற்கு சொல்லுங்கள்? அல்லாஹ் சொல்கிறான் தக்வா. ஹஜ்ஜின் மூலமாக தக்வா என்பதை சென்ற ரெண்டு வாரங்களாக உங்களுக்கு முன்னாலே இங்கு விளக்கி சொன்னோம். ஆக அந்த இரையச்சம் உள்ள ஒரு மனிதன், ஹராமிலிருந்து விலகிக் கொள்கிற ஒரு மனிதனை உருவாக்குவது ஹஜ்ஜினுடைய நோக்கம். ஹஜ்ஜுக்கு முன்னாலே வட்டி தான் வாங்கினாரு, போயிட்டு வந்து வட்டி தான் வாங்குறாரு. ஹஜ்ஜுக்கு போனதுக்கு முன்னாலும் வரதட்சணை தான் வாங்கினாரு, போயிட்டு வந்து அதான் வாங்குறாரு. அதுக்கு முன்னாலையும் போய் தான் பேசினாரு, போயிட்டு வந்து புறம் போய் தான் பேசுறாரு. அதே புறம், அதே ஏமாற்று, அதே மோசடி, அதே லஞ்சம், அதே ஊழல். எதுக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்? வெறும் பயணம், வெறும் பயணம். அல்லாஹ்வுடைய விருந்தாளி, ஹஜ்ஜி ஹாஜிகளை பற்றி அல்லாஹ் சொல்ல என்னுடைய விருந்தாளி, அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக போய்விட்டு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியங்களை செய்தால் எப்படி? அர்த்தம் இருக்கா அந்த ஹஜ்ஜில? ஹஜ்ஜி சென்றவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல் ஆகி விடுகிறார்கள். எப்போ ஆவார்கள்? அப்படியே இருந்தா எப்படி ஆவார்கள்? முன்னால எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இருக்காருன்னா எப்படி ஆவார்கள்? ஆக மாட்டார்கள். ஹஜ் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொண்டு வந்திருக்க வேண்டும், தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும்.
அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நீங்கள் குர்பானி கொடுக்கிறீர்களே, அந்த பிராணியினுடைய இறைச்சியோ இரத்தமோ இறைவனை சென்று சேருவதில்லை, உங்களுடைய தக்வா தான் இறைவனை சென்று சேர்கிறது. லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். இஸ்லாத்தில் இறைவனுக்கு படைப்பது என்ற ஒரு கோட்பாடு கிடையாது. மற்ற சமயங்கள் இருப்பதை போன்று ஒரு பொருளை அல்லது ஒரு பிராணியை இறைவனுக்கு படைப்பது என்ற ஒரு கருத்து இல்லை. இங்கே தக்வாவுக்காக இந்த பயிற்சி, இந்த பிராணியை இருப்பது என்பது ஒரு பயிற்சி. ஆகவே அந்த தக்வாவிற்கான ஒரு பயிற்சியை நீங்கள் பெற்றவர்களாக அங்கிருந்து திரும்பி வர வேண்டும். ஒவ்வொரு செயலும் அதை நோக்கித்தான் இருக்கிறது. நீங்கள் ஷைத்தானுக்கு கல்லெறிகிறீர்கள் என்று சொன்னால் அது ஒரு சடங்கல்ல. எவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவதற்காக வந்தபோது ஷைத்தான் அவர்களை எப்படி கலைத்தானோ அதுபோன்று நன்மையான காரியங்கள் செய்கின்ற போது ஷைத்தான் உங்களை கலைப்பான். எப்படி ஷைத்தானை நோக்கி போ சூரப்போ என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களோ அது போன்று சொல்ல வேண்டும் நீங்கள். அதற்குத்தான் அந்த கல்லறிதல் பெரும் சடங்கல்ல. என்ன வேகம் காட்டுறாங்க நம்ம ஆட்கள்லாம் அந்த கல்லறிறதுல. அதே வேகத்தை தீமைகளை பார்த்தால் வருகிறதா? ஹராமான செயல்களை பார்த்தா அந்த கோபம் வரணும், அங்க வர்ற கோபம் இங்க வரணும். அதுக்கு தான் அங்க பயிற்சி. ஆக அதை சடங்காக எடுத்துக்கொண்டு முண்டி அடித்துக் கொண்டு போய் உயிரை விட்டு விடுகிறோம். ஆக ஒவ்வொன்றும் அரஃபாத் பெருவழியிலே நீங்கள் நிற்கிறீர்கள் என்று சொன்னால் நாளை மகஷர் இப்படித்தான் இருக்க போகிறது, இப்படித்தான் இருக்க போகிறது. அதனுடைய ஒரு சிறிய பகுதி தான், ஒரு மினியேச்சர் தான் இந்த அரஃபா என்பது. மறுமையில் இறைவன் கேள்வி கேட்கப் போவதற்கான ஒரு முன்னோடி தான் இந்த அரஃபா. ஒவ்வொன்றும் அதற்கான பயிற்சி. ஹஜ்ஜினுடைய அடுத்த பயிற்சி தியாகம். நான் ஏற்கனவே சொல்லியதை போல ஒவ்வொன்றா பாருங்க, எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகங்கள். நீங்கள் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே ஓடுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த பச்சிளம் பாலகனை அங்கே விட்டுவிட்டு தண்ணீருக்காக அந்த அம்மையார் அலைந்தது அல்லவா, அது நினைவூட்டுகிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயோ பிறந்த, ஈராக்கிலே பிறந்த சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பொட்டல் வெளியிலே கொண்டு வந்து தனது மகளையும் தனது மகனையும் மனைவியும் அங்கே விட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்று விட்டார்களே. அந்த அம்மையார் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையா நீங்கள் நிறைவேற்றினீர்கள்? ஆம் என்று சொல்லிவிட்டு பார்க்காமலே போய்விட்டார்களே. அந்த தியாகம் இல்லையா, அதைத்தான் நினைவுபடுத்துகிறது. குர்பானி கொடுக்கிறேன் என்று சொன்னால் தள்ளாத வயதில் பெற்ற மகனை இறைவனுடைய கட்டளைக்காக அறுத்து பலியிட வந்தாரே, அந்த தியாக உணர்வு உங்களுக்கு அங்கே மேலிட வேண்டும். அதுதான் ஹஜ்ஜுடைய நோக்கம். ஹஜ் மக்காவிலே சொல்லி, இதோ இந்த மக்கத்து வழிகளில் தான் எங்களுடைய நபித்தோழர்கள் செய்த தியாகங்கள் இல்லையா? அம்மாரும் யாசிரும் பிலாலும் சுமையாவும் செய்த தியாகங்கள் இந்த மக்கத்து பெருவழிகளில் நடந்தது. அதை நினைவு கூற வேண்டும். ஆக அந்த தியாக உணர்வு வர வேண்டும். ஆகவே இதற்காகத்தான் அந்த ஹஜ் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஹஜ்ஜுக்கு போய்விட்டு வந்த பிறகு அந்த இஸ்லாத்திற்காக தியாகம் செய்கிற உணர்வு, இஸ்லாத்திற்காக நான் பொருளை கொடுப்பேன், உடலை கொடுப்பேன், நேரத்தை கொடுப்பேன், எல்லாம் செய்வேன்.
நாம் என்ன செய்கிறோம்? பள்ளிவாசல், வீடு, கடை, இந்த மூன்றையும் தாண்டி எதுவுமே நமக்கு தெரியாது. பள்ளிவாசலுக்கு போய் தொழுதாச்சு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய செஞ்சாச்சு, சம்பாத்தியத்துக்கு கடைக்கு போயாச்சு, வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. வேற மார்க்கத்துல ஒரு வேலையும் இல்லையா? இவ்வளவுதானா மார்க்கத்தினுடைய கடமை? இவ்வளவுதானா? நன்மையை ஏவி தீமை விலக்குகின்ற கடமை கிடையாதா? சமுதாயத்திலே ஏழ்மையை அகற்றுகின்ற வேலை நமக்கு கிடையாதா? சமுதாயத்தில் மறைந்திருக்கின்ற தீமைகளை அகற்றுகின்ற வேலை நமக்கு கிடையாதா? மார்க்கம் தெரியாதவர்களுக்கு மார்க்கம் சொல்கின்ற கடமை நமக்கு கிடையாதா? இதெல்லாம் எதுவும் கிடையாது. தொழுக, பள்ளிவாசல், வீடு, கடை, இதை தாண்டி எதுவும் தெரியாது. இப்படியா இருந்தார்கள் பெருமானாருடைய வாழ்க்கை. ஆகவே தியாக உணர்வை பெறுவதற்கான பயிற்சி. அடுத்தபடியாக இந்த ஹஜ் செய்கிற பயிற்சி ஏகத்துவத்திற்கான பயிற்சி. ஏனென்றால் காபா என்பது ஏகத்துவத்தினுடைய ஆலயம். அங்கே முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்தன. பெருமானார் அவர்கள் அத்தனையும் அகற்றி ஏகத்துவத்திற்கான அந்த பள்ளியை மீட்டெடுத்தார்கள். ஓதுகின்ற தல்பியாவை பாருங்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க். இறைவா, உனக்கு இணை இல்லை, துணை இல்லை, நீ இணை இல்லாதவன். உன்னிடத்தில் தான் நாங்கள் வேண்டுகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். உன்னை தவிர வேறு எவருக்கும் அஞ்சோம், உன்னை தவிர வேறு இடத்திலும் உதவி கோரோம். இன்னல் ஹம்த, புகழ் அனைத்தும் உனக்கே உரியது, நிஅமத்துகள் உனக்கே உரியது, லக்கவல் முல்க், ஆட்சி அதிகாரம் எல்லாம் உனக்கு உரியது என்ற அந்த ஏகத்துவத்தினுடைய முழக்கத்தை நீங்கள் அங்கே பார்க்கின்றீர்கள். ஆக இப்படித்தான் இந்த ஹஜ் அமைந்திருக்கிறது. அத்தோடு இந்த ஹஜ்ஜினுடைய அடுத்த நோக்கம் சகோதரத்துவம், உலக சகோதரத்துவம், யூனிவர்சலிசம். நீங்கள் எந்த நாட்டிலும் பிறந்திருக்கலாம், எந்த மொழியை பேசுபவராக இருக்கலாம், நீங்கள் அங்கே வந்துவிட்டால் எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். நாடு, மொழி, இனம், நிறம் அனைத்தையும் கடந்த உலக குடிமகனாக நீங்கள் அங்கே மாறுகின்றீர்கள். யூனிவர்சலிசம், உலக குடிமகன், குளோபல் சிட்டிசன், இஸ்லாத்தினுடைய மிக பெரும் சிறப்பு. உலகளாவிய உம்மத் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை இஸ்லாம் நிலைநாட்டியது என்று சொன்னால், உலக முஸ்லிம்கள் அனைவரையும் நேசிக்கின்ற ஒரு பாங்கு ஒரு வந்தது என்று சொன்னால் இந்த ஹஜ் அதுக்கு முக்கியமான காரணம். ஆக தேசிய பிராந்திய எல்லைகளை எல்லாம் கடந்து உலக மக்களை எல்லாம் நேசிக்கின்ற ஒரு பழக்கத்தையும் இந்த ஹஜ் நமக்கு தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் ஹஜ்ஜின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற பல்வேறு வகையான நன்மைகள். இவற்றை பெற்றவர்களாக வர வேண்டும். அங்க போயிட்டு வந்தோம், குறுகிய வட்டார உணர்வுகள், ஊர் உணர்வுகள், குலம் கோத்திரம் இவற்றையெல்லாம் பேசிக்கொண்டிராமல் நாம் ஒரு உலகளாவிய சிந்தனையை பெற்றவர்களாக மாறுவோம் என்று சொன்னால் ஹஜ் நம்மிடத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஹஜ்ஜினுடைய நோக்கங்களாக நாம் நான்கு விஷயங்களை இங்கே சொல்லியிருக்கிறோம். ஒன்று, தக்வாவை பெறுவது, தியாக உணர்வை பெறுவது, ஏகத்துவம் தௌஹீதுடைய உணர்வை பெறுவது, உலகளாவிய சகோதரத்தை பெறுவது என்பதாக சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம்.